நடிகை aishwarya rajesh எப்படி சினிமாவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்தாங்களோ அதே போலதான் சின்ன திரையிலும் சீரியல் வாய்ப்பை பெற்றவர் manikandan rajesh. Aishwarya rajesh மற்றும் மணிகண்டனின் தந்தை ஒரு தெலுங்கு நடிகர் ஆவார். தன்னுடைய குழந்தைகள் அனைவருமே சிறியவர்களாக இருக்கும் பொழுதே உடல்நலக்குறைவு காரணமாக இறந்துட்டாரு. அதன் பின்னர் ஐஸ்வர்யா ராஜேஷின் மகன் தான் இவங்க பிள்ளைகளை வளர்த்திருக்காங்க. ஐஸ்வர்யா manikandan இருவருமே கல்லூரியில படிக்கும்போது பார்ட் டைமா வேலை பார்த்து தான் தன்னோட செலவை அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதே போல சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரையில வாய்ப்பு தேடிய போதுதான் ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு டான்ஸ் நிகழ்ச்சியில பங்கேற்க ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. ஒரு தொகுப்பாளராகவும் அறியப்பட்ட இவர் சினிமாவில் சில வாய்ப்புகள் தேடவும் துவங்கியிருக்காங்க. manikandan rajesh சின்ன திரையில தொடர்ந்து பயணிக்க துவங்கிய நிலையில விஜய் டிவியில் ஒளிபரப்பான அவள் சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. இதனை தொடர்ந்து அழகு, சிவா மனசுல சக்தி, தாய் வீடு, நாச்சியார் உள்ளிட்ட பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. manikandan rajesh தன்னுடன் நடித்த சோஃபியாவையே காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில இவருக்கு ஆரியன் என்கிற மகன் இருக்கிறான். கணவன் மனைவி இருவருமே பிரபலம் என்பதால் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பர்சனல் விஷயம் காரணமா அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டாங்க. மணிகண்டனை திருமணம் செய்து கொண்ட பின்னர் குழந்தையை வளர்க்க திரையுலகிலிருந்து மொத்தமாக விலகியிருந்த sofiya மீண்டும் தற்பொழுது திரைப்படங்கள் மற்றும் சீரியல்களில் நடிக்க துவங்கியுள்ளார். அந்த வகையில தான் ஆக்ஸ்போர்ட் திரைப்படத்தில் கலையரசனுக்கு ஜோடியா sofiya நடித்திருந்த நிலையில தற்பொழுது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மருமகள் சீரியலிலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில manikandan மற்றும் sofiya தம்பதி இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. சமூக வலைதளங்களில் இவர்கள் இருவரும் பிரிந்து விட்டதாக தகவல் வெளியாகி வந்தாலும் தற்போது வரை manikandan மற்றும் sofiya ஜோடி இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.